இன்னைக்கு ஒருவர் ஒருவர் அநேகரை பார்க்காத முகங்கள் எல்லாம் இன்னைக்கு பார்க்கிறது அதை விட சந்தோஷம். ஆமென். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே நமது பலன். அல்லேலூயா. ஆமென். இதெல்லாம் எங்களுடைய சொந்த பாடல். அதை ஸ்க்ரீனில் பார்த்து பாடுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் உற்சாகமாக கரங்களை தட்டி பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். உன் முன்னே செல்லும் கர்த்தர் உன்னோடு கூட வருவார். உன் முன்னே செல்லும் கர்த்தர் அவர் உன்னோடு கூட வருவார். உன்னோடு வரும் கர்த்தர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். உன் முன்னே செல்லும் கர்த்தர் அவர் உன்னோடு கூட வருவார். உன்னோடு வரும் கர்த்தர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு, பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு. உன் முன்னே செல்லும் கர்த்தர் அவர் உன்னோடு கூட வருவார். உன்னோடு வரும் கர்த்தர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். உயிருள்ள நாளெல்லாம் உன்னை ஒருவனும் நிற்பதில்லை. நீ போகும் இடமெல்லாம் அவர் உன்னோடு கூட வருவார். உயிருள்ள நாளெல்லாம் உன்னை ஒருவனும் நிற்பதில்லை. நீ போகும் இடமெல்லாம் அவர் உன்னோடு கூட வருவார். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு, பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு. உன் முன்னே செல்லும் கர்த்தர் அவர் உன்னோடு கூட வருவார். உன்னோடு வரும் கர்த்தர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். நீ செல்லும் வனாந்திரத்தில் அவர் ஆடுகளை ஓடச் செய்வார். நீ காணும் பாதைகளை பால் தேனாக மாற்றிடுவார். நீ செல்லும் வனாந்திரத்தில் அவர் ஆடுகளை ஓட செய்வார்.
நீ காணும் பாதைகளை
ஆமென். எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாய் ஆமென், ஆமென். Praise God. சொல்லுவோம். பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு, பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு. உன் முன்னே செல்லும் கர்த்தர் அவர் உன்னோடு கூட வருவார். உன்னோடு வரும் கர்த்தர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். நீ நடக்கும் தேசமெல்லாம் உன் சொந்தமாக மாற்றிடுவார். நீ வாழும் மண்ணில் உன்னை திரளாக பெருக செய்வார். நீ நடக்கும் தேசமெல்லாம் உன் சொந்தமாக மாற்றிடுவார். நீ வாழும் மண்ணில் உன்னை திரளாக பெருக செய்வார். பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு, பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு. உன் முன்னே செல்லும் கர்த்தர் அவர் உன்னோடு கூட வருவார். உன்னோடு வரும் கர்த்தர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். இன்று கண்ட எதிரிகளை இனி என்றுமே நீ காண்பதில்லை. உனக்காக யாவும் செய்வார், எல்லா ஜெயத்தையும் தந்திடுவார். ஆமென். Praise God. Hallelujah. ஓ, எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாய் ஆமென்.
இனி என்றுமே
நீ காண்பதில்லை. உனக்காக யாவும் செய்வார், எல்லா ஜெயத்தையும் தந்திடுவார். பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு, பெலன் கொண்டு திடனாயிரு, பெலனுள்ள மரமாயிரு. உன் முன்னே செல்லும் கர்த்தர் அவர் உன்னோடு கூட வருவார். உன்னோடு வரும் கர்த்தர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். உன் முன்னே செல்லும் கர்த்தர் அவர்
உன்னோடு கூட வருவார். உன்னோடு வரும் கர்த்தர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார்.
அல்லேலூயா. நீ நடக்கிற தூரம் எத்தனையோ அத்தனையும் நான் உனக்கு தருவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். ஆமென். அல்லேலூயா. நம்ம அழைத்தவர் உண்மையுள்ளவர், பொய்யுரையாதவர். ஆமென். அல்லேலூயா. கடந்து வந்த பாதைகள், ஒருவழி போராட்டங்கள், நெருக்கங்கள், பலவீனங்கள், ஊழியத்தின் பாதையிலே மிக கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த நாளிலும் நம்மை உயிரோடு வைத்திருக்கிற தேவன் அவர் நம்மை அவருக்கு தேவை என்று வைத்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. நிச்சயமாகவே நாம் அநேக காரியத்துக்காக ஒருவேளை காத்திருக்கலாம். வேதம் சொல்லுகிறபடி அநேக நாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனால் விரும்பினது வரும். அல்லேலூயா. விரும்பினது வரும், கண்டிப்பாய் வரும், நிச்சயமாய் வரும். நான் இல்லை, வேதம் சொல்லுகிறது, தேவன் சொல்லியிருக்கிறார். வருகிற பொழுது உங்கள் சந்தோஷம் அது எப்படி இருக்கும் என்று சொல்லி யாருக்கும் சொல்ல முடியாது. அவ்வளவு சந்தோஷம் உண்டாகியிருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். இப்படியான ஒரு கூடுகையை இன்றைக்கு ஏற்படுத்தி இலங்கை தேசத்துக்காக நாம் ஜெபிக்கும்படியாக வந்திருக்கிறோம். இன்றைக்கும் அந்த தேசத்திலே அநேக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சூழ்நிலைகள் சரியில்லை. இன்னைக்கு இலங்கையில் இந்த ஊழியக்காரங்க வந்திருக்கிறாங்க. அவங்க நிறைய காரியங்கள் உங்களோடு பேசுவாங்க. சேர்ந்து நாம் எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். நிச்சயமாய் நாம் இந்த நாட்களில் ஜெபந்தான், அதை விட வேறு எதுவுமே இல்லை. ஜெபமே ஜெயம். அல்லேலூயா. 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 சந்தோஷமாய் இருப்போம். நாம் என் பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்துவோம். தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார். எல்லாரும் உற்சாகமாய் கரங்களடி பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். தேவன் நல்லவர். இந்த நாள் வரைக்கும் நடத்தி வந்த ஒரு ஊழியத்தின் பாதையிலே, குடும்பத்திலே, சமுதாயத்திலே அநேக பாடுகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், பலவீனங்கள், வாதைகள், நோய்கள், பிசாசுடைய தந்திரங்கள் எல்லாவற்றிலும் நாம் இந்த நாளை நிற்கும்படியான கிருபையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார். தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார். காலேபின் ஆவி தந்து கானாவூரில் சேர்த்திடுவார்.
காலேபின் ஆவி தந்து கானாவூரில் சேர்த்திடுவார்.
தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார்.
தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார். யோர்தான் நதி வெள்ளம் வந்தாலும் ஓடும் தடியால் மேற்கொள்வாய். யோர்தான் நதி வெள்ளம் வந்தாலும் ஓடும் தடியால் மேற்கொள்வாய். யெகோவா உன் தேவன் உறங்காமல் காத்திடுவார். யெகோவா உன் தேவன் உறங்காமல் காத்திடுவார். தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார்.
தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார்.
செங்கடல் தான் சூழ்ந்து கொண்டாலும் சேனைகளால் மேற்கொள்வாய். செங்கடல் தான் சூழ்ந்து கொண்டாலும் சேனைகளால் மேற்கொள்வாய். சர்வவல்ல தேவன் அசையாமல் காத்திடுவார். சர்வவல்ல தேவன் அசையாமல் காத்திடுவார். தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார். தடைகள் நீக்கும் தேவன்
உன் முன்னே கடந்து போவார்.
பார்வோன் சேனை சூழ்ந்து கொண்டாலும் அக்கினியால் மேற்கொள்வாய். பார்வோன் சேனை சூழ்ந்து கொண்டாலும் அக்கினியால் மேற்கொள்வாய். மேசியாவும் தேவன் கைவிடாமல் காத்திடுவார். மேசியாவும் தேவன் கைவிடாமல் காத்திடுவார். தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார். தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார். எரிகோ கோட்டை முன் நின்றாலும் துதியினாலே மேற்கொள்வாய்.
எரிகோ கோட்டை முன் நின்றாலும் துதியினாலே மேற்கொள்வாய்.
மாறாத உன் தேவன் மகிமையாய் நடத்திடுவார்.
மாறாத உன் தேவன்
மகிமையாய் நடத்திடுவார்.
தடைகள் நீக்கும் தேவன்
உன் முன்னே கடந்து போவார்.
தடைகள் நீக்கும்
தேவன்
உன் முன்னே கடந்து போவார். காலேபின் ஆவி தந்து கானாவூரில் சேர்த்திடுவார்.
காலேபின் ஆவி
தந்து கானாவூரில் சேர்த்திடுவார்.
தடைகள் நீக்கும் தேவன்
உன் முன்னே கடந்து போவார். தடைகள் நீக்கும் தேவன் உன் முன்னே கடந்து போவார். அல்லேலூயா, அல்லேலூயா.